எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம ஐஸ்வர்ய கோலத்தை வச்சு பண்ணக்கூடிய சில அற்புதமான பூஜைகளை இந்த வாரமும் இனி வரும் வாரங்களையும் நம்ம பார்க்கலாம். முதலாவது ஐஸ்வர்ய கோலம் எப்படி போடுறதுங்கிறது உங்களுக்கெல்லாம் மோஸ்ட்லி தெரிஞ்சிருக்கும். இன்னொரு தடவை இருந்தாலும் போட்டுடுறேன். முதல்ல நடுவில் சென்டரில் ஏழு புள்ளி, அடுத்தது ரெண்டு பக்கமும் எட்டு, ஏழு, ஆறு, மூணு இந்த மாதிரி புள்ளி வச்சுக்கணும். அடுத்தது இந்த எட்டை வந்து நாலு நாளாக ஜாயின் பண்ணணும், ஏழு ஆறை ஜாயின் பண்ணணும், அப்புறம் ஆறு நாலு ஆறு நாலுன்னு ஜாயின் பண்ணின்னு வரணும். உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் ஒரு தடவை போட்டுடலாம். இப்போ நம்ம நாலு நாளாக ஜாயின் பண்ணணும், ஏழையும் ஆறையும் ஜாயின் பண்ணிடணும், இந்த பக்கம் ஏழையும் ஆறையும் ஜாயின் பண்ணணும். அப்புறம் ஆறு ஏழு நாலு, இந்த பக்கம் ஆறு இருக்கு இல்லையா, அதனால நாலு ஏழு ஆறு, இந்த பக்கம் ஆறு இருக்குது, நாலு ஏழு ஆறு. இது ஆறா ஆறு புள்ளிகள் இணைச்ச கோடு. இது நாலு, சென்டரில் உள்ளது ஏழு ஏழு, சைடில் உள்ளது நாலு ஆறு. நடுவில் ஸ்ரீ அப்படின்னு எழுதணும், ஸ்ரீம் அப்படின்னு எழுதலாம். மகாலட்சுமியோட பீஜ மந்திரம் இது. ஸ்ரீம் அப்படிங்கிற மந்திரத்தை நடுவில் எழுதிக்கணும். இந்த கோலம் வந்து ரொம்ப அற்புதமான பயங்கரமான ஒரு பவர்ஃபுல்லான ஒரு கோலம் இது. அதாவது எந்த பூஜையுமே பண்ணலைன்னா கூட தினசரி ஒரே ஒரு காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றி வச்சுட்டு இந்த கோலத்தை சுவாமி ரூமில் போட்டாலே போதும், அவ்வளவு நல்லது. இந்த கோலத்தை வச்சு நம்ம நிறைய பூஜைகள் பண்ணலாம். அதில் ஒவ்வொன்றா நம்ம இப்போ பார்த்துட்டு வரலாம். இந்த கோலம் வந்து ஸ்ரீ சக்கரத்தோட மறுவடிவம். ஸ்ரீ சக்கரங்கிறது அந்த டயக்னல்ஸ்லாம் அந்த இது பார்த்து போடணும். அந்த கோடுகள்லாம் தப்பாகிடுதுன்னா நமக்கு அதோடைய பலன்கள் வந்து மாறி போயிடும். அது வந்து அட்வர்ஸ் எஃபெக்ட் நம்ம கொடுத்துரும். அதனால் ஸ்ரீ சக்கரம்லாம் ரொம்ப தெரிஞ்சவா கை தேர்ந்தவா தான் போட முடியும். அதோடைய மறு வடிவம் தான் இந்த ஐஸ்வர்ய கோலம். அதனால நம்ம லலிதா சஹஸ்ரநாமம் பாராயணம் பண்ணும்போதோ இல்லை லக்ஷ்மி பூஜை பண்ணும்போதோ எந்த பூஜையாக இருந்தாலும் சரி, இந்த ஐஸ்வர்ய கோலத்தை போட்டுட்டு பண்ணினாக்க பூர்ணமான பலன்கள் கிடைக்கும். அம்பாள் அதில் வந்து பிரத்யக்ஷமாக அதில் வந்து அமர்ந்துருவா அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால நீங்கள் எந்த கோலம் போடுறீங்களோ இல்லையோ, இந்த ஸ்ரீ சக்கரத்தை மறக்காமல் தினமும் சுவாமி ரூமில் போடுறத ஒரு வழக்கமாக வச்சுட்டேன்னா வீட்டில் வந்து நல்ல ஒரு சுபிட்சம், செல்வ செழிப்பு இதெல்லாம் ஏற்படும். இப்போ முதல் பூஜை என்ன அப்படின்னா, இந்த ஐஸ்வர்ய கோலத்தை மாக்கோலத்தில் போட்டுக்கலாம் அல்லது பச்சரிசி மாவில் போட்டுக்கலாம். போட்டுன்ட்டு அதாவது இந்த சென்டர் இருக்கு இல்லையா, இங்கே வந்து சந்தனம் குங்குமம் வச்சுக்கணும். ஆறு பக்கமும் வச்சுன்ட்டு மகாலட்சுமி படம் இருந்தால் மகாலட்சுமி படத்தை வச்சு ரெண்டு பக்கமும் ரெண்டு நெய் விளக்கோ இல்லை நல்லெண்ணெய் தீபமோ இல்லை குத்து விளக்கோ அகல் விளக்கோ எது இருக்கோ அதை உங்கள் வச்சுன்ட்டு ரெண்டே ரெண்டு வரி மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லணும். அந்த ரெண்டு வரி மந்திரம் என்ன அப்படின்னா, ஸ்ரீம் ஸ்ரீயை நமக தனம் ஆகர்ஷய ஆகர்ஷய, ஸ்ரீம் ஸ்ரீயை நமக தனம் ஆகர்ஷய ஆகர்ஷய, இது ஒரு மந்திரம். அடுத்ததா ஓம் மகாலட்சுமி சௌபாகிய தாரிண்யை நமக, ஓம் மகாலட்சுமி சௌபாகிய தாரிண்யே நமக, ஸ்ரீம் ஸ்ரீயை நமக தனம் ஆகர்ஷய ஆகர்ஷய, ஓம் மகாலட்சுமி சௌபாகிய தாரிண்யே நமக. இந்த ரெண்டு மந்திரத்தையும் இந்த கோலத்தையே வந்து நம்ம வந்து அம்பாளாக நினச்சிட்டு மகாலட்சுமியாக பாவிச்சுட்டு நீங்கள் இதை ஒரு தாம்பாளத்தில் போட்டுக்கலாம், இல்லை ஒரு பலகையில் போட்டுக்கலாம், எதில் வேணாலும் போடலாம். இந்த கோலத்து மேலேயே நூற்றி எட்டு முறை இந்த ஒவ்வொரு வரி மந்திரத்தையும் சொல்லி பூக்கள் போடணும். போட்டு அர்ச்சனை மாதிரி பண்ணிவிட்டு என்ன முடிகிறதோ அதை நைவேத்தியம் பண்ணலாம். இதை வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஆறு டு ஏழு சுக்கரஹோரையில் பண்ணினாலும் ரொம்ப நல்லது. சாயந்தரம் விளக்கேற்றி வைக்கிறோம் இல்லையா, அஞ்சரை டு ஆறரை வெள்ளிக்கிழமையில், அந்த நேரத்தில் பண்ணாலும் நல்லது. வியாழக்கிழமை மாலை கு மாலையில் குபேர காலம்னு சொல்கிறோம், அஞ்சரை மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும், அந்த நேரத்துலையும் பண்ணலாம். தினமுமே பண்ணலாம், நாற்பத்தெட்டு நாள் வேண்டின்னு பண்ணலாம். இந்த மந்திரத்தோட அர்த்தத்தை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிரும். ஸ்ரீம் ஸ்ரீயே நமக தனம் ஆகர்ஷய ஆகர்ஷய, நிறைய தனம் எனக்கு ஆகர்ஷணம் ஆகணும் அப்படின்னு வேண்டிக்கிறோம். ஓம் மகாலட்சுமி சௌபாகிய தாரிணியே நமக, சகல சௌபாகியமும் மகாலட்சுமி ஆகிய நீ எனக்கு அருளணும் அப்படிங்கிற மாதிரி வேண்டிக்கிற மாதிரியான ஒரு பீஜ மந்திரத்தோட கூடிய ஒரு அற்புதமான ஒருவரி மந்திரம் இது. இந்த மந்திரத்தை சொல்லி நூற்றி எட்டு முறை சொல்லி பூக்கள் போடணும். நூற்றி எட்டு முறை தான் சொல்லணுமா அப்படின்னா சொன்னால் நல்லது. நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ சொல்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நமக்கு அந்த எனர்ஜி வந்து நிறையா பாஸ் ஆகும். அந்த மகாலட்சுமியோட அந்த ஒரு கடாட்சங்கிறது நமக்கு நிறையா கிடைக்கும், நமக்கு நிறையா செல்வம் சேரும். முடியலை அப்படின்னாக்க இருபத்தி ஒரு முறை சொல்லலாம், நாற்பத்தெட்டு முறை சொல்லலாம். இதை வந்து நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து நீங்கள் பூஜை பண்ணிட்டு வந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கிற பண தேவைகள் அப்படிங்கிறது நிறைவேறும். அப்படி இல்லைன்னா எட்டு வெள்ளிக்கிழமைகளில் சுக்கிரஹோரையில் இந்த பூஜையை பண்ணலாம், இந்த ஐஸ்வர்ய கோலம் பூஜையை பண்ணலாம். இந்த பூஜையை பண்ணிவிட்டு ஏதாவது ஒரு ஸ்வீட் பண்ணி நைவேத்தியம் பண்ணால் ரொம்ப நல்லது. அதாவது நீங்கள் தினமும் பண்ணுறேன், நாற்பத்தெட்டு நாள் கண்டினியூஸாக பண்ணுறீங்க அப்படின்னா தினமும் பண்ணுற நைவேத்தியம் சிம்பிளாக இருக்கலாம். கடைசியில் முடிக்கிற அன்றைக்கி மட்டும் நல்ல ஒரு சக்கரை பொங்கலோ பால் பாயசமோ அந்த மாதிரி நைவேத்தியம் பண்ணலாம். இல்லை வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை பண்ணுறேன் அப்படின்னாக்க நல்ல ஒரு திடமான நைவேத்தியமாக நீங்கள் வைக்கணும். அதாவது கேசரியோ சக்கரை பொங்கலோ பால் பாயசமோ அந்த மாதிரி அம்பாளுக்கு எது பிடிக்குமோ அதை நைவேத்தியம் பண்ணால் நல்ல ஒரு செல்வ சேர்க்கை அப்படிங்கிறது நம்மளுடைய இல்லத்தில் ஏற்படும். ஆக்சுவலாக இது வந்து கஜலட்சுமி மந்திரம்னு பேர். இதை வந்து ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதாவது திருவோண நட்சத்திரமும் வளர்பிறை வெள்ளிக்கிழமையும் சேர்ந்து வர அன்றைக்கி இந்த பூஜையை ஆரம்பித்து இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமைகள் பண்ணினா ரொம்ப நல்லது. அதுக்கு உரிய மந்திரம் இது. அந்த மாதிரி வர காம்பினேஷனில் நமக்கு ஒத்து வர்றது இதெல்லாம் இருக்கு இல்லையா, அதனால் இந்த மந்திரத்தை பிரயோகப்படுத்தி இந்த ஐஸ்வர்ய கோலத்து மேலே நூற்றி எட்டு முறை எந்த பூ கிடைச்சாலும் பரவாயில்ல, வில்வமோ தாமரையோ மல்லியோ அரளியோ எது கிடைச்சாலும் பரவாயில்ல. அப்படி அதுவுமே இல்லாத பட்சத்தில் இந்த வெள்ளியில் செப்புலெல்லாம் காயின்ஸ் இருக்குது, அப்புறம் பூக்கள் மாதிரியே இருக்கு இல்லையா, அதால் கூட நம்ம அர்ச்சனை பண்ணலாம். இந்த கோலம் இருக்கணும். அந்த ரெண்டு வரி மந்திரத்தை நூற்றி எட்டு முறை உச்சரிக்கணும். மகாலட்சுமிக்கு நைவேத்தியம் பண்ணணும். இதுதான் இதில் ப்ரொசீஜர். சுக்கரஹோரையிலையும் பண்ணலாம், இல்லைன்னா நாற்பத்தெட்டு நாள் வேண்டின்னும் பண்ணலாம். அற்புதமான பூஜை இது. ஐஸ்வர்ய கோலத்தை யூஸ் பண்ணி பண்ணுற ரொம்ப சிம்பிளான அதே டயத்தில் ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான ஒரு பூஜை இது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஐஸ்வர்ய கோலத்தை யூஸ் பண்ணி பிரயோகப்படுத்தி வரைஞ்சி நம்ம போட பண்ணக்கூடிய பூஜைகள் இன்னும் சிலதை இனி வரும் வாரங்களில் நம்ம பார்க்கலாம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ததாஸ்து.